மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டீம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரியவா வைபவத்தில் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய பேர் கேட்டு இப்போது மறுபடியும் அவ மினிமம் ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவது ஒரு வாரத்தில் போடணுங்கிற முடிவில் இந்த இப்போ ஆரம்பிக்கிறேன். மகாபெரியவா ஏற்கனவே சொல்லியிருக்கா, மகாபெரிவான்னு இல்லை எத்தனையோ மகான்கள் அத்தனை பேருமே என்ன சொல்லியிருக்கா, அன்னதானம் அதுக்கு ஒப்பானது வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு தான். மகாபாரத யுத்தம் நடக்கும்போது அந்த படைகளுக்கு சாப்பாடு வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் உதியன் சேரலாதன் அப்படின்னு ரெண்டு படைகளுக்கும் ரெண்டு பக்கத்து படைகளுக்கும் இங்கேருந்து பெருஞ்சோற்று சேரலாதன்னே அவனுக்கு பேர் வந்துதான். அதனால் படை வீரர்களுக்கு அவன் ஆட்களை அழிச்சுன்னு போய் அங்கேயே சா பண்ணி போட்டு சாப்பாடு அவன் உணவு அனுப்பியதாக, அது மெட்டீரியல்ஸோ இல்லை அங்கே போய் பண்ணி கொடுத்ததோ, அதனால் அவனுக்கு பேர் பெருஞ்சோற்று சேரலாதன்னு பேர் கிடச்சது அப்படின்னு சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுறதா பெரியவா எக்கச்சக்கமான இடங்கள் எந்த இடத்துல பேசினாலும் அந்த பெருஞ்சோற்று சேரலாதனை மென்ஷன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. சிவபெருமானுக்கு கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணார், தான் என்ன சாப்பிட்றோமோ அதை அத்தனையும் அவருக்கு படைக்கணும்னு ஆசைப்பட்டான். அத்தனையும் அவருக்கு வச்சு அந்த இறைச்சி இறைச்சி எல்லாத்தையும் அவருக்கு படையலிட்டான். ராமபிரானுக்கு குகன் என்ன பண்ணார்னா, அவன் என்ன சாப்பிடுவானோ அதை அத்தனையும் அவருக்கு விருந்தாக கொடுத்துருக்கான். அந்த மாதிரி இந்த என்ன சொல்வா, சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது, அதுவும் தேவையானவர்களுக்கு போடுறதுங்கிறது ஒரு பெரிய தர்மம், ரொம்ப அவசியமானதும் கூட. அந்த காலத்துலலாம் போக்குவரத்து இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த சமயத்தில் பெரியவா அங்கே போயின்னு இருக்கா, பாத யாத்திரையாக பல ஸ்தலங்களுக்கு போய் எல்லாருக்கும் அருள் பாலிச்சிருக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஸ்ரீசைலம் காடுகளில், அடர்ந்த காடுகளில் பெரியவா கால்நடையாக போயின்னு இருக்கா. அங்கே இருக்கிற அந்த காட்டுவாசிகளுக்கு பேர் செஞ்சுக்கள்னு பேர். அவள்லாம் என்ன பண்ணிட்டா, யாரோ இவ யாதோ இவார எதிரிகள் வரா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிண்டு வில்லு அம்பு பூட்டி ஓ இவா மேலே ஏவறத்துக்கு தயாராகிட்டா. ஆனால் என்ன நினச்சாலும் இவாளை கிட்டக்க பார்த்ததும் நிச்சயமாக இவாள்லாம் வேற ஒரு மகான் வேற வராருங்கிறதெல்லாம் மனசில் பட்டிருக்கும் போல் இருக்கு. டக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இவா கொண்டு வர்ற அந்த சாமான்களெல்லாம் வாங்கி எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ வச்சு, இவா அங்கே இருக்கிற வரைக்கும் அவளுக்கு என்னென்ன வேணுமோ, ஏன்னா அந்த காடுகள்லாம் அவளுக்கு பழக்கமானது, இவாளுக்கெல்லாம் புதுசு. ஆனால் அவள் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. இவாளுக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும் அவளுக்கு இருந்திருக்கு. என்ன செஞ்சுருக்கா, எல்லாரையும் அவள் ரிசீவ் பண்ணுற மாதிரி பண்ணி எல்லா சாமான்களையும் கொண்டு போய் வச்சு எல்லாம் செஞ்சு என்ன பண்ணியிருக்கா, ஹெல்ப் பண்ணியிருக்கா. அவ்வளோ தொண்டு செஞ்சு எவ்வளோ பெரியவாளோட அத்தனை கூட்டம் போவா, அத்தனை கூட்டத்துக்கு வேண்டிய சாமான்கள், சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு உண்டான அது ஒரு வண்டி. இன்னும் முன்னாடிலாம் பெரியவாளோட பெரியவா தன்னை சர்க்கஸ்காரன்னே சொல்லிப்பா. ஏன்னா பின்னாடியே எனக்கு ஒட்டகம், யானை, குதிரை எல்லாம் வர்றதுனால நான் ஒரு சர்க்கஸ்காரன் தானே அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு இல்லைனாலும் அவளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாகணும் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அங்கே இருக்கிற வரைக்கும் இருந்து என்ன சொல்கிறா, பக்கத்து எங்கே முகாமோ இடம் அங்கே கொண்டு போய் இவாளோட கேம்புக்கு உண்டானது எல்லாத்தையும் கொண்டு போய் தூக்கிண்டு போய் இவ அத்தனைக்கு கேட்கவே இல்லை. முதல்ல பயந்துண்டு அம்பைய அம்பை இதை பார்த்தா அவளுக்கே தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்து இவாள்லாம் நல்லவா, ஏதோ ஒரு மகான் வராரே அப்படிங்கிறது தோணித்தோ என்னமோ, இவாளுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் பக்கத்து முகாமில் வச்சு கிளம்ப போகிறாவா திரும்பி அவள் காட்டுக்கு. அப்போ பெரியவா சொல்கிறா மேனேஜர்கிட்ட, அவளுக்கு ஏதாவது பணம் காசு கொடுன்னு சொல்கிறா, திரவியம் கொடுன்னு சொல்கிறா. அவள் கையை கட்டின்னு பணத்தை நாங்கள் தொடமாட்டோன்ட்டா. தொடமாட்டோன்னு சொன்னதும் அந்த மேனேஜர்கிட்ட அந்த தலைவனானவன் ஏதோ சொல்கிறான். மேனேஜர் வந்து அது நடக்காத காரியம்னு தலையை தலையே அசைக்கிறார், முடியாதுன்னு சொல்லிட்டு. பெரியவா வந்து சொடக்கு போட்டு மேனேஜரை கூப்பிட்டா. அவன் என்ன சொல்கிறான், அதுக்கு நீ என்ன மாட்டேன்னு சொல்கிறேன்னு கேட்குறான். அப்போது அந்த மேனேஜர் சொல்கிறார், அவள்லாம் உங்கள் முன்னாடி டான்ஸ் ஆடணுங்கிறா, பெரியவா தான் அது யாரும் டான்ஸ் ஆடிலாம் பார்க்க மாட்டேல, அதனால் வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கிறார். அதை நான் பார்க்க முடியாதுன்னு நீயே தீர்மானம் பண்ணிட்டியா, நீயே மாட்டேன்னு சொல்லிட்டியா, அது என்ன நம்ம கௌரவத்துக்கு ஊறு விளைவிக்கிறதா அப்படின்னு சொல்லி உன் மேனேஜர் பதவிக்கு நீ செஞ்சுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி பெரியவா கேட்குறா. ரொம்ப காட்டமாக தான் கேட்குறா அப்படின்னாலும் அதில் என்ன தெரியறதுன்னா, அந்த காட்டுவாசி அந்த செஞ்சு கும்பங்கள் மேலே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு கருணை, அவளோட நல்ல உள்ளம் வந்து பெரியவாளுக்கு படுறது. அதுதான் அது தெரிஞ்சதுனால பெரியவா மேனேஜரை திட்டுறார். எத்தனையோ கலைஞர்கள்லாம் பெரியவாளுக்கு நேர நாட்டியம் ஆடணும், பெரியவா பார்க்கணும்லாம் ஆசைப்பட்டிருக்கா. பெரியவா கிஞ்சித்தும் அதுக்கெல்லாம் இடம் கொடுத்ததே கிடையாது. தன்னோட அந்த சந்நியாச தர்மத்துக்கு விரோதமாக தான் எதுவும் அந்த மாதிரி அந்த ஒரு பெண் ஆடி அபிநயத்தை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது அதுக்கு விதிக்க யார் பெரியவாக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா? அவள் மடத்துக்கு உள்ளே வரும்போது அவர் குருவே இல்லை. அவருக்கு சொல்லித்தரத்துக்கு என்னென்ன நியமானுஷ்டானங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்ல, சுயம்புவா அது அம்பாளே அவதாரம் பண்ணியிருக்கா, அவளுக்கு போய் யாராவது சொல்லித்தர முடியுமா? அந்த மாதிரி தான். இப்போ என்ன ஆச்சுங்கிறா பெரியவா, அந்த எளிய மனிதர்களோட சந்தோஷத்தை கெடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக பெரியவா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொன்னான். எல்லாரும் ஆடலாம், ஆனால் வயதுக்கு வந்த பெண்கள் மட்டும் ஆடக்கூடாது, சின்ன குழந்தை ஆண்கள் அவள் ஆடலாங்கிற மாதிரி பெரியவா சொல்கிறா. அப்போது சுவாமிக்கான ஆட்டம், வீரத்துக்கான ஆட்டம், விளையாட்டுக்கான ஆட்டம்னு பல தினுசு இருக்குமே, இப்போ என்ன ஆட போகிறேன்னு பெரியவா கேட்குறா. என்ன அவளோட இந்த நாட்டிய இதில் முறையில் கடவுளுக்குன்னு ஆடுறதெல்லாம் உண்டு, அந்த மாதிரியா வீர ஆட்டம்னு உண்டு, விளையாட்டுன்னு உண்டு, இந்த மாதிரிலாம் உண்டு. நீங்கள் என்னத்துக்காக ஆட போகிறேன், என்ன மாதிரி ஆட்டம் ஆட போகிறேன்னாராம். அதுக்கு அவள் அந்த செஞ்சுக்கள் சொன்னாலாம், என்ன சொல்லியிருப்பான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. யாருக்காவது தோன்றதா? ரொம்ப கிட்டத்து உறவுக்காரங்க வந்தால் என்ன ஆட்டம் ஆடுவோமோ அதைத்தான் ஆட போகிறோன்னா. அப்போனா அந்த செஞ்சுக்களோட அன்பு எப்பேர் ஏற்பட்ட மகத்தானது. அது உணர்ந்ததுனால தான் பெரியவாவை ஆட சொல்லி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி அங்கே அந்த செஞ்சுக்கள் ஆடவர்களும் சிறுமிகளும் அவ்வளவு அழகாக ஆடி ஆடவும் ரொம்ப மகிழ்ச்சியோடு பெரியவா பார்த்துட்டு இருந்துட்டு அவளுக்கு சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணினார். அதுதான் கிடையாது, அது மட்டும் இல்லை, அவளுக்கு தேவை சாப்பாடு. அவள் வேறு ஒன்றுமே எதிர்பார்க்கல, ஏதோ அன்னன்னைக்கு என்ன உண்டோ அதான் கஞ்சி காய்ச்சி இப்படி தான் பண்ணுவாள். அதனால் பெரியவா அன்றைக்கி என்ன பண்ணா, அவளுக்கு அந்த ஆட்டம்லாம் முடிஞ்சதும் அவளுக்கு நல்ல சாப்பாடு, திருப்திகரமாக சாப்பாடு போட சொல்லி அனுப்பிச்சி வச்சாலாம். இதை விட வேறு என்ன பாக்கியம் வேணும்? அவரோட திருஷ்டி பட்டாலே பத்தாதா? மகாபெரிவாளே சரணம்.